வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கோவை மாவட்டத்தில் களமிறங்க போகும் பத்து திமுக வேட்பாளர்கள் ரெடி.
அப்படி
அப்படி கோவை மாவட்டத்தில் senthil balaji டிக்கெடித்த அந்த பத்து திமுக வேட்பாளர்கள் யார் யார், அவர்கள் எந்த தொகுதியில் நிற்க வாய்ப்புள்ளது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
வருகிற
வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையொட்டி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு வியூகங்களை வகுத்து போட்டிக்கு தயாராகி வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் உள்ள கோவையில் வேட்பாளர்கள் தேர்வில் senthil balaji மூலம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதிக கவனம் செலுத்திக் கொண்டுள்ளார்.
அதாவது
அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுகவிற்கு பெரிதும் பின்னடைவாக அமைந்தது கொங்கு மண்டலம். அதிலும் குறிப்பாக கோவை மாவட்டத்தில் உள்ள பத்து தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணியே வெற்றி பெற்றது.
இது
இது திமுகவிற்கு பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியது. அதே சமயம் அடுத்தடுத்த தேர்தல்களில் திமுக எழுச்சி கண்டது. இதில் senthil balajiயின் பங்கு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு சுமார் ஒரு ஆண்டுகள் இருந்தாலும் கோவை மாவட்டத்தில் உள்ள தொகுதிகளில் வேட்பாளர்களை தற்போதே டிக்கெடுத்து வைக்க வேண்டும் என்று திமுக தலைமை காய் நகர்த்தி வருகிறது.
அதன்படி
அதன்படி ஒருபுறம் சபரீசனின் பெண்ணமைப்பு, மறுபுறம் senthil balaji தொண்டர்படை என கோவையை ஒவ்வொரு தொகுதியாக ஆய்வு செய்து வருகின்றனர்.
என்ன
இந்நிலையில் தற்போதைய நிலவரப்படி கோவையில் உள்ள பத்து தொகுதிகளில் திமுக வேட்பாளர்கள் யார் யார் நியமிக்கப்பட வாய்ப்புள்ளதாக முதல்கட்ட உத்தேச பட்டியல் வெளியாகியுள்ளது.
அதாவது
அதாவது கட்சியினர் மத்தியில் செல்வாக்கு, சமூக ரீதியில் முக்கியத்துவம், வெற்றிக்கான அதிகபட்ச வாய்ப்பு ஆகிய விஷயங்களை கருத்தில் கொண்டு இந்த லிஸ்ட் தயாரிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அதன்படி
அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை கோவை வடக்கு தொகுதியில் சண்முகசுந்தரம், தொண்டாமுத்தூர் ரவி அல்லது சிபிஎம் கட்சிக்கு ஒதுக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.
வி எம் அதேபோல்
அதேபோல் கோவை தெற்கு தொகுதியை பொறுத்தவரை மீனா ஜெயக்குமார் அல்லது ராஜீவ்காந்தி ஆகிய இருவரில் ஒருவருக்கு ஒதுக்கப்பட வாய்ப்புள்ளது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக கோவை மாவட்டத்தில் உள்ள தொண்டாமுத்தூர் தொகுதியை பொறுத்தவரை இம்முறை கார்த்திகேய சிவசேனாதிபதி அவர்கள் திமுக வேட்பாளராக களமிறங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதே
அதே சமயம் இந்த தொகுதியில் புதிய வேட்பாளர்களை நிறுத்தலாமா என்ற ஆலோசனையும் திமுக தலைமை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. அல்லது கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கவும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக சிங்காநல்லூர் தொகுதியை பொறுத்தவரை என் கார்த்திக் அவர்கள் இம்முறை திமுக வேட்பாளராக களமிறங்க வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக கிணத்துக்கடவு தொகுதியை பொறுத்தவரை பிரபாகரன் அல்லது மருதமலை சேனாதிபதி அவர்கள் திமுக வேட்பாளராக களமிறங்க வாய்ப்புள்ளது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக பொள்ளாச்சி தொகுதியை பொறுத்தவரை திமுக சார்பாக கே வரதராஜன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்க வாய்ப்புள்ளது. அல்லது இந்த தொகுதி கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்படவும் வாய்ப்புள்ளது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் தொகுதியில் S M T Kalyanasundaram, T R Shanmugasundaram அல்லது பி அருண்குமார் ஆகிய மூவரில் ஒருவர் திமுக வேட்பாளராக களமிறங்க வாய்ப்புள்ளது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக வால்பாறை தனித்தொகுதி திமுக கூட்டணி கட்சியான சிபிஐக்கு ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து கவுண்டபாளையம் தொகுதியை பொறுத்தவரை திமுகவின் கூட்டணி கட்சியான சிபிஎம் களமிறங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக கோவை மாவட்டம் சூலூர் தொகுதியை பொறுத்தவரை திமுக சார்பில் தளபதி முருகேசன் அவர்கள் களமிறங்க வாய்ப்புள்ளது. அல்லது இந்த தொகுதி இம்முறை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்தில் இம்முறை திமுக சார்பாக யார் யாரெல்லாம் களமிறங்க வாய்ப்புள்ளதாக வெளியாகியுள்ள இந்த முதல்கட்ட உத்தேச பட்டியல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.